Poongaatru நேயர்களுக்கு டாக்டர் வித்யா ஹரியோட வணக்கம். நிறைய பேர் இந்த சுவாரஸ்யமான கேள்வி என்கிட்ட கேட்குறாங்க, ஏன் நம்மளோட குடும்பம் வந்து நம்மள்ட்ட புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, ஒரு வயசுக்கு அப்புறமும் நம்மள்ட்ட வந்து அனுசரணையா போக மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ யூஸ்வலாக நம்ம வந்து நிறைய பேருக்கு நம்ம நடிக்கிறோம்னு சொல்லலை, பட் நம்ம வந்து ஒருத்தர்கிட்ட ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கணும் அப்படிங்கிறதுனா நம்ம நிறைய விட்டு கொடுத்துட்டே இருப்போம், கூண கூண கூட்டிகிட்டே இருப்பாங்க அப்படிங்கிறது நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லைங்களா? ஸோ நம்ம வந்து நிறைய கொடுத்துருப்போம், அதாவது நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணியிருப்போம். நம்மளோட வாய்ஸை வந்து நம்ம வந்து இது வெளியில சொல்லியிருக்கவே மாட்டோம் ஒரு காலகட்டம் வரைக்கும். ஸோ சடனாக நம்ம எதையாவது சொல்றோம் அப்படிங்கிறதுனாலே அவங்களுக்கு வந்து நம்ம வந்து அவமரியாதை பண்ற மாதிரி இருக்கும். ஃபேமிலியில யாருமே நம்மளை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, எவ்வளோ நாள் தான் நம்மளே சொல்லிட்டு இருக்க முடியும் அப்படிங்கிற அந்த சிந்தனையெல்லாம் இருக்கும் நம்மளுக்கு. யூஸ்வலா எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பா இருந்தாலுமே கூட நம்ம வந்து மனசுல இருக்கிறது கரெக்டா அதை வந்து ஷேர் பண்ற அளவுக்கு நம்மளோட கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸை நல்லா வந்து சரிப்படுத்திக்கிறோம். முக்கியமா நம்ம வந்து பவுண்டரிஸை செட் பண்ணிக்கிறோம். இதை நிறைய வாட்டி நம்ம சொல்லிட்டே போகலாம். என்ன ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸ் இருந்ததுனாலுமே நம்ம அந்த பவுண்டரி சரியா செட் பண்ணிக்கல அப்படிங்கிறதுனா பரஸ்பரம் நம்மளோட லைஃப் வந்து நல்லா இருக்காமையே போயிடும். அண்ட் இந்த ஹெல்த்தி பவுண்டரிஸ் ஏன் செட் பண்ணணும் அப்படிங்கிறதுனா, நம்மளுக்கு என்ன பிடிக்கும், நம்மளுக்கு என்ன தேவை, நம்ம என்ன நம்ம விருப்பப்படுறோம் நம்மளோட வாழ்க்கையில அப்படிங்கிறது இது வந்து ரொம்ப ஒரு ஒரே பதில் எல்லா காலகட்டத்திலையும் இருக்கும் அப்படிங்கறது சொல்ல முடியாது. ஸோ யூஸ்வலா நீங்க பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி வந்து நம்மளோட லைஃப் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இருக்காது. ஸோ இன்னைக்கு எனக்கு ஏதாவது பிடிக்கிறது பிடிக்கல அப்படிங்கிறது அதை பத்து வருஷம் கழிச்சும் அப்படி இருக்கணும்னு அவசியம் கிடையாது, ரைட்டா இல்லைங்களா? ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுனா டைம் அண்ட் அகெயின் நம்மளுக்கு என்ன தேவை அப்படிங்கறத நம்ம நோட் பண்ணி வச்சுட்டு நம்ம இந்த ரிலேஷன்ஷிப்ல இவ்வளவுதான் நம்மளால கொடுக்க முடியும், இது மற்றவங்க நம்மளை புரிஞ்சுக்கணும், இதுதான் என்னோட விருப்பங்கள், இதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது ஒவ்வொருத்தர் அதை ஷேர் பண்ணிக்கிறோம். ஷேர் பண்ணினால் போராது. இப்ப சப்போஸ் ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க அப்படிங்கிறதுனா அவங்களுக்கும் அதாவது அந்த சைட்ல அவங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படிங்கிறதும் தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு காமன் கிரவுண்ட்ஸ்ல நம்ம கண்டிப்பா வரணும். அப்படின்னா தான் நம்மளோட லைஃப் நீங்க பாத்தீங்கன்னா நல்லபடியா கொண்டு போகிறதுக்கு நம்மளுக்கு ஈஸியரா இருக்கும். அண்ட் இதுல ரொம்ப முக்கியமானது, நம்ம இந்த ஹெல்த்தி பவுண்டரி செட் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம வந்து யார் பேச்சும் கேட்கக்கூடாது அப்படிங்கிறது அந்த ஒரு ஃபிக்ஸ்டு மைண்ட் செட்ல நம்ம இருக்கக்கூடாது. கொஞ்சம் நம்ம வந்து வாழ்க்கைக்கு ஏத்த மாதிரி கொஞ்சம் அந்த திருத்தங்கள் ஃபைன் டியூனிங்கா நம்ம பண்ணிட்டே தான் இருக்க வேண்டியதா இருக்கும் நம்மளோட லைஃப்ல. அண்ட் மற்றவங்க புரிஞ்சுக்கிறாங்க இல்ல புரிஞ்சுக்கல அப்படிங்கிறது நம்ம குத்தமா குறையா சொல்றதுக்கு முன்னாடி நம்மளும் மற்றவங்களை புரிஞ்சிருக்கோமா, நம்மளும் மற்றவங்களோட அந்த விருப்பத்துக்கு நம்ம வந்து எவ்வளவு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம் அதுவும் நம்ம பார்த்துக்க வேண்டியதா இருக்கும். அடுத்தது நம்ம வந்து சரி இது எப்படி வேணா போட்டோம் நான் இப்படிதான் அப்படிங்கிற ஒரு வாழ்க்கையை நம்ம கொண்டு போகிறோம் அப்படிங்கிறதுனா இது வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு வாழ்க்கையா இருக்கும். ஒரு சக்சஸ்ஃபுல் வாழ்க்கையா போகணும் அப்படிங்கிறதுனா இது வந்து கொஞ்சம் இந்த ஃபார்முலா வந்து ஒர்க் அவுட் ஆகாம இருக்கும் சிலப்போ. ஸோ நம்ம வந்து ஓரளவுக்கு ஒரு சோஷியல் வெல்பீங்கா இருக்கிறதுனால எல்லாரோடும் நம்ம வந்து என்ன ஈக்குவேஷன்ல நம்ம போகணும்னு நம்ம முடிவு பண்றோம் அப்படிங்கறத நம்ம பார்த்துக்க வேண்டியதா இருக்கும். அண்ட் நிறைய வாட்டி நீங்க இந்த பேச்சை நம்ம சொல்லி கேட்டிருப்பீங்க, not my circus not my monkeys அப்படின்னு சொல்லுவாங்க. So not my circus not my monkeys அப்படிங்கிறதுனா இது என்னோட வேலையே கிடையாது, அப்போ அதுல என்ன நடக்கிறதுனா எனக்கு என்ன அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸ். ஸோ யூஸ்வலா ஒரு ரிலேஷன்ஷிப்ல மற்றவங்க நம்மளை புரிஞ்சுக்கல அப்படிங்கறது சொல்லுவீங்கன்னா நம்மளுக்கு முதல்ல அந்த ரிலேஷன்ஷிப் வேணுமா, அந்த பர்சன் நம்மளுக்கு வேணுமா நம்மளோட லைஃப்ல அப்படிங்கறத முடிவு பண்ணிக்கோங்க. சப்போஸ் அந்த பர்சன் அந்த ரிலேஷன்ஷிப் எனக்கு வேணும் அப்படிங்கிறதுனா கொஞ்சம் நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு நம்ம போகிறதுல தான் அழகா இருக்கும் லைஃப். இல்லை எனக்கு அந்த பர்சன் வேண்டாம், நான் முடிவு பண்ணிட்டேன், இது எனக்கு தேவையில்லாத ஒரு ரிலேஷன்ஷிப், அப்போ நீங்க வந்து நீங்க உங்களோட ஸ்டாண்ட் எடுத்துக்கலாம். So either value the person or the relationship. Both பண்ணினீங்கன்னா ரொம்ப சூப்பர். பட் பண்ணலை அப்படிங்கிறதுனா கொஞ்சம் விட்டு கொடுக்கல் நம்மளுக்கு தேவையா இருக்கும். ஸோ இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். மற்றவங்க நம்மளுக்கு புரிஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிறதுனா நம்மளும் அதே எஃபர்ட் எடுக்கிறோமா மற்றவங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு, அதுவும் நம்ம பார்க்கணும். நிறைய வாட்டி என்ன இருக்கும்னா நிறைய பேர் வந்து ஒரு பர்டிகுலர் லெவல்ல வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப அக்ரெசிவா ஆயிடுவாங்க. ஏன்னா இவ்வளோ நாள் அவங்களோட இமோஷன்ஸ் எல்லாம் அப்படியே பாட்டில் அப்டா இருக்கும். ஸோ இந்த வாட்டி ஒரு வெடி மாதிரி, ஒரு you know எரிமலை மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இமோஷனல் எரிமலை அது. ஸோ இமோஷனல் வால்கேனோ. ஸோ அந்த மாதிரி நம்ம சொல்லும் போது யாரையுமே கண்டுக்க மாட்டாங்க. அந்த லெவலுக்கும் நம்ம போக வேண்டாம். ஸோ இது அப்போ அப்போ ஒரு பெட்டர் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ்ல நம்ம வந்து ஷேர் பண்ணி, நம்ம வந்து கேர் பண்ணி, நம்ம புரிஞ்சுண்டு அதே மாதிரி மற்றவங்களுக்கும் அந்த இடம், அந்த ஸ்பேஸ், அந்த ரிலேஷன்ஷிப் ஸ்பேஸை நம்ம கொடுத்துட்டு நம்ம கொண்டு போகணும். ஸோ யோசிச்சு பாருங்க, நம்ம எப்போதுமே ஒரு குறை சொல்றோம், நீ புரிஞ்சுக்கவே இல்லை, நீங்களா எனக்கு மதிப்பே கொடுக்கல இப்படிங்கறத நம்ம சொல்லிட்டே போறோம்னா இந்த யூனிவர்ஸ்க்கும் அதே தான் நம்ம ஃபீட் பண்ணிட்டே போகிறோம். ஸோ நம்மளுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ அவங்க நம்மளுக்கு நேரில் வரும்போது நம்மளுக்கு அவங்க என்ன சொன்னாங்க, அவங்க நம்மள்ட்ட எப்படி பிஹேவ் பண்ணாங்க, நம்ம அவங்கள்ட்ட அவங்கள்ட்ட நம்ம என்ன பேசினோம், இதெல்லாம் தான் அது வந்து நம்ம சினிமால காமிக்கிற மாதிரியோ சீரியல்ல காமிக்கிற மாதிரியோ ரிப்பீட் ஆயிட்டே இருக்கும் நம்மளோட உள் மனசுல. ஸோ அவங்கள்ட்ட நம்மளால அந்யோன்யமா பழகிறதுக்கு கூட முடியாது. ஸோ என்ன ரிலேஷன்ஷிப்ல ஏதாவது கான்ஃபிளிக்ட் இருந்ததுன்னா அதை ரிசால்வ் பண்ணிக்கோங்க. அங்க அங்க பேசி தீர்த்துக்கோங்க. பே தீர்த்துக்கிறதுனா நான் வந்து சண்டை போடுறதுன்னு சொல்லல, உங்களோட மனசுல என்ன இருக்கு, அவங்க மனசுல என்ன இருக்குங்கிறது ஒரு சமரசமா நம்ம பேசி, ஒரு அடல்ட் டாக் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ ஒரு அடல்ட்ஸா நம்ம எப்படி அழகா நம்ம பேசி நம்ம அந்த you know அந்த விஷயத்த நம்ம வந்து டோட்டலா அந்த கான்ஃபிளிக்டை ரிசால்வ் பண்ற மாதிரி நம்ம பண்ணணும். அப்போதான் அடுத்த வாட்டி அவங்கள பார்க்கும்போதும் நம்மளால சிரிச்சு பழகி பேச முடியும். ஸோ எப்போதுமே குறையாவே வாழ்க்கையை கொண்டு போகணும்னு நம்ம நினைச்சோம்னா நம்ம எல்லா இடத்துலையும் குறைய கண்டே பிடிச்சுட்டே இருக்கலாம். ஆனா நிறையா கொண்டு போகணும் அப்படிங்கறது நினைச்சா ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒவ்வொரு மனிதர்கிட்டையும் ஏதாவது ஒரு நல்லது இருக்கு, அதை எடுத்து சொல்லி அவங்களோட லைஃபும் நீங்க நல்லா பண்ணுங்க, உங்களோட லைஃபையும் நீங்க அதே மாதிரி மலர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இந்த தலைப்புல வேற ஏதாவது ஆலோசனைகள் இருந்ததுன்னா கண்டிப்பா எங்களோட பகிர்ந்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.
Poongatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.
தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை பார்க்கறதுக்கு Poongatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க.